ஆரூரா தியாகேசா. தேரோட்டம் தேரோட்டம்னு நம்ம எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறோமே, ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்கிறாரு. அந்த தேரோட்டத்தில் பற்பல நல்ல நேர்மறையான விளைவுகள் எல்லாருக்கும் மனிதனுக்கு ஹியூமன் பீயிங்ஸுக்கு பகவானால் அருளப்படுறது. அப்படி இருக்கும்போது இப்போ இதுக்கு ஒரு சின்ன இது கூட சொல்லலாம். பெரியவா தன்னோட அனுபவத்தில் பெரியவாளை ஒரு பெரிய நிலக்கிழார் வந்து சந்தித்து, எனக்கு இதுமாரி இவ்வளோ நிலம்பலம் வச்சிருந்தும் எனக்கு நிம்மதி இல்லை, சொத்து பிரச்சனையாக இருக்கே, அதை தீர்க்க முடியலையேன்னு பெரியவாள்கிட்ட கேட்டாராம். அப்போ பெரியவா சொன்னாலும், மகா பெரியவா சா காஞ்சி சங்கராச்சாரியார் மகா பெரியவா சா ஜெயேந்திர சரஸ்வதி சாமிக்கு முன்னாடி இருந்தார் பெரியவா, அவர் சொன்னாராம், இதேமாரி நீ போய் தேர் இழுத்துட்டு வா ஒரு தடவை, அந்த நிலக்கிழாரை பெரும் நிலக்கிழாரை சொன்னாராம், இழுத்துட்டு வான்னு சொன்னாராம். இப்படி தேர் இழுத்துட்டு வான்னா அதோட பெருமையை அவர் உணர்ந்து தியாகரா இதை தேரோட பெருமையை உணர்ந்து சொல்லியிருக்கார். உடனே நிலக்கிழாரும் போய் இந்த தேரை இழுத்தாராம். இழுத்துட்டு பார்த்தா ஒரு இழுத்த ஒரு கொஞ்ச நாள்லேயே அவரோட நிலத்தகராறுலாம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுதான். உடனே பெரியவாள்கிட்ட போய், நீங்கள் சொன்னேன் எனக்கு தீராத பிரச்சனையாக இருந்ததெல்லாம் இப்போ தீர்ந்து போயிடுச்சு, உண்மைதான்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தார் அந்த பெருநிலக்கிழார். அப்படிங்கிற தேருங்கிறது என்பது நடமாடும் கோயில். திருவாரூர் தேர்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, தேருங்கிறது ஒரு நடமாடும் கோயில். முதியவர்கள் மற்றும் தே நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் இவெல்லாம் ஆலயத்தில் ஒரு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் பெரிய கோயில் ஆச்சு அது திருவாரூர்லாம். உள்ளே போய் நடந்து சென்று இறைவனை தரிசிக்க முடியாத கூட தேர் திருவிழா என்று இறைவனை கண்ணார கண்டு களிக்க முடியும். சுவாமி அந்த தேரோட்டத்தன்னைக்கு அவ அவ தெருவில் வரதுனால அங்கே இருக்கிறவ எல்லாரும் இந்த வெளியில் பார்க்க முடியுமா? அப்பேற்பட்டது ஒன்று. கோவிலில் வந்து தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். கோயிலுக்குள்ளே இருந்தால் அந்த தெய்வ சக்தி தேர் திருவிழாதன்று தெய்வ சக்தியானது ஊர் முழுவதும் வெளிப்படுவதால் ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அழிந்து போயிடும். தீய சக்திகளே இருக்காது. தியாகராஜாவோ இப்போ தேரில் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, அவர் தேருக்கு வந்து தேர் ஃபுல்லாக போகும்போது, தியாகராஜா திருவாரூரில் சொல்லிட்டு இருக்கேன், அந்தந்த ஊர்லேயும் தேர் ஓடும்போது அப்படி தான் இருக்குது. அதோட தெய்வ சக்தி ஊர் முழுவதும் அது வெளிப்படுறது. அதனால் ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களிலும் பேதம் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதை தேரோட்டம் என்பதே தேரோட்டம் உணர்த்தும். நம்மளும் சேர்ந்து இழுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே வடத்தை பிடிச்சி பற்றி இழுக்கிறா. ஆண் பெண் இருவாளரும் பற்றி இழுக்கிறா தேரை. அப்படி இருக்கிறதுனால அது ஒரு பெரிய உண்மையை, ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவிற்கு உதவி செய்ய உதவி செய்து கொடுத்தாலும் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி செய்து அப்படி தேர் திருவிழாவுக்காக உதவிகள் நம்ம செஞ்சோம்னா அது வந்து பூர்வ ஜென்மத்து புண்ணியம் இருந்தால்தான் இதில் நம்மளால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர் வடத்தை தொட்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுள் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகிறது. பக்தியுடன் தெய்வத்தை தெய்வத்தை இழுக்கும் சக்தி சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவது, பக்தர்கள் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடோடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவம் மகத்துவமாகும். அப்படி அந்த இடத்தில் தெய்வத்தை தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் அமைய சரியாக அமைய வேண்டும். ஜாதகம்லாம் சரியாக இருந்தால் தான் அந்த தேரெல்லாமே வந்து நம்மளால் இழுக்க முடியுமோ. தெய்வத்தோட சாநித்தியம் அந்த இடத்துல நிறையா இருக்குமா. இப்படி இருக்கும்போது கர்ம வினையினால் தான் அந்த நிலக்கிழார் வந்து தன்னோட அவ்வளோ சொத்துக்கள் இருந்தும் தகராறு வந்து தான் அது தீர்த்துட்டான்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா. அப்போ அது சரியாக போயிடுச்சு. அது சொன்னப்புறம் போய் இழுத்துட்டு வந்து சரியாக போயிட்டுன்னு மகாபெரிவாள்கிட்ட நமஸ்கரித்து போய் சொன்னாதான். அதேமாரி இந்த தேர் திருவிழாவில் நாமெல்லாம் கலந்து கொண்டால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும்? கடவுளின் ப அருள் பலம் அதிகரிக்கும், கிடைக்கும். கடவுளின் அருள் பலம் நமக்கு கிடைக்கும். அவருக்கு எப்போதுமே பலம் உண்டு, கொடுப்பார். நமக்கு கிடைக்கும். தேர் இழுக்கிற வாழ்க்கை அங்கே வந்து அந்த கோஷங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு எல்லாரும் இழுக்கிற ஆளோட வடத்தை பற்றி இழுக்கிற ஆளுக்கு கிடைக்கும். வெற்றி உண்டாகும், நோய்கள் தீரும், பாப வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாகியங்களையும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளையும் தரக்கூடிய இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவை கலந்து கொண்டு கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெறும் போது உதவி செய்வதும் தான் மிக துண்டு. அப்பேற்பட்ட தேர் திருவிழா ஸ்ரீராமநவமி போது கும்பகோணத்திலையும் தேர் இழுக்கிறார். கும்பகோணத்தில் ஸ்ரீராமநவமி அன்னைக்கு ஆறாம் தேதி காலம்புரை வடம் பிடிக்கிறார். அந்த ராமர் தேரை உள்ளூர முடியவா இருக்கலாம். ஏன் முடிகிறவா திருவாரூருக்கு வந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ தியாகேச பெருமானின் ஆழித்திருத்தேர் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி அஞ்சு ரதங்கள் பஞ்ச ரதங்கள் மகாரதங்கள் போக போகுது. ஐங்கலக்காசு விநாயகர், சுப்பிரமணியர், அடுத்தது திருவாரூர் தியாகராஜ சுவாமியினோட ஆழி திருத்தேர், அடுத்தது அம்பாள் திருத்தேர், அடுத்தது சண்டிகேஸ்வரர் திருத்தேர். இப்படி அஞ்சு தேரும் நிர்வாகத்திலையும் அறநிலையத்திலையும் சொல்கிற டயத்தில் புறப்படும். எல்லா வடங்களையும் இழுத்து தியாகேச பெருமானின் பேருள்ள தேர் இழுக்கிறதால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதை எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் பார்த்து உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதை எடுத்து சொல்லியிருக்கேன். எல்லோரும் வாருங்கள். எம்பெருமான் தேரை பிடித்து இழுத்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான், ஐங்கலக்காசு விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் அம்பாள் சண்டிகேஸ்வரரின் பேரருளை பெற எல்லோரையும் மீண்டும் வருக வருக என அழைக்கும் உங்கள் அன்பன் Mike Ramaswamy, Captain, Kovai. Thank you. ஆரூரா தியாகேசா. அது அந்த தேர் திருவாரூர் தேரை பற்றி ரொம்ப அருமையாக பாடியிருக்கார் திருநாவுக்கரசர். போழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வருவ வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வெறுவ ஊழித்தீ அண்ணானை ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர்னு ஒரு பட்டம் கொடுத்து பாடின ஒரே தேர், ரொம்ப அருமையான தேர், உலகம் போற்றும் உத்தமமான தேர். எல்லோரும் வந்திருந்து எல்லாம் வல்ல மும்மூர்த்திக்கும் முதல்வனாய் திகழ்ந்த எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் தேரையும் இழுத்து அந்த தேரோட்ட வீதியில் பிரம்மாவும் விஷ்ணுவும் தேரோட்டம் ஆச்சே இன்னைக்கு போவோன்னு அவன் தேவலோகத்திலேருந்து கீழே இறங்கி வந்து பார்த்தாலாம் தேரடியில் தேரை காணுமா, தேர் கிளம்பிடுத்தான். அவள் க இருக்கிறதையும் மேலே தூக்கிட்டு ஆரூரா தியாகேசான்னு அவள் சொல்லிட்டு ஓ அந்த டைரக்ஷன் எங்கே அந்த கீ கீழே வீதியிலேருந்து இப்படி தெற்கு வீதி போய் கொஞ்சம் தூரத்தில் போனோன்னு தேர் ஓடின்றதை பார்த்துட்டு ஆரூரா தியாகேசான்னு மனமாற தேவர்கள்லாம் பிரம்மாவும் விஷ்ணுவும் இழுத்துன்னு ஓ போனாலாம். ஏன்னா மூ மூவருக்கும் முதல்வன் சிவனாக இருந்தவர். அப்புறம்தான் பிரம்மா விஷ்ணுங்கிற ஒரு காலத்தையே உருவ ஒரு இதாகிடுச்சு, கிரியேட் ஆச்சு அப்படிங்கிறப்பெல்லாம் அந்த தத்துவத்தில் சொல்லியிருக்கா. மூவருக்கும் முதல்வனாக தியாகேச பெருமான் விளங்கினார். அப்பேற்பட்ட தே தேவர்கள்லாம் ஆயிரக்கணக்கான தேவர்கள்லாம் வந்து நடந்து இழுத்த எம்பெருமான் இழுத்து கொண்டு இன்றைக்கும் இருக்கிறது. அவெல்லாம் வந்து இந்த தேரோட்டத்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ஐதீகம் இருக்குது. அப்பேற்பட்ட எம்பெருமான் தேரை எல்லோரும் பற்றி இழுத்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக மீண்டும் மீண்டும் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆரூரா தியாகேசா அனைவரும் வருக. எல்லாம் வல்ல பஞ்சரதங்களையும் இழுத்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் மற்றும் அனைத்து தெய்வங்களுடைய பேரருளுக்கும் பாத்திரமாகும்படி மீண்டும் மீண்டும் அன்போடு அழைக்கிறேன். ஆரூரா தியாகேசா.